Introduced introduce few people. Karthikeyan sir தெரியும், ஷம்ஸ் அவர் one of the producers, Firoz அவரும் ப்ரொடியூசர், அண்ட் தென்றல் அவங்க தான் சாரதா ரோல் பண்ணாங்க, மருமகளாக பண்ணாங்க. சரண் உங்களுக்கு தெரியும், என் மகனாக பண்ணார். நம்ம பரணி தெரியும் உங்களுக்கு. ஸோ யுவராணி இவங்க தான் அந்த பால் கொடுக்குற அம்மாவாக பண்ணாங்க. சுதாகர் அவர் கோ டைரக்டர் அண்ட் டயலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில். மக்பூல் மியூசிக் பண்ணியிருக்காரு படத்துக்கு. அண்ட் லெனின், மக்பூல் பக்கத்தில் லெனின் வந்து லைவ் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். இந்த படத்துக்கு லைவ் சவுண்ட் தான் பண்ணியிருக்கோம். அஞ்சாய் அவர் தான் ப்ரொடியூசர் அண்ட் கேமராமேனும் அவர் தான் இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபர். பாட்டு எழுதியிருக்காரு முத்தமிழ். ஸோ நம்ம பேசலாம்.
மேடம் சொல்லுங்க மேடம், எப்படி இந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்க, எப்படி இருந்தது? இவ்வளவு படங்கள் நீங்க நடிச்சிருக்கும் போது இந்த கேரக்டருக்கு நீங்க தான் அப்படின்னு டைரக்டர் எப்படி செலக்ட் பண்ணாரு?
ஒன் திங் உங்களுக்கு thank பண்ணணும். இந்த போஸ்டர் ஏதோ ஒரு எப்போவோ ஒரு ஒரு வருஷம் முன்னாடி படம் எடுத்த புதுசில் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் கிளம்பும் போது ஷேர் பண்ணும்போது நீங்கள் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்குது. Thank you. நட்சத்திரம் நகருகிறது தான் சார், அதில் ஒரு சீன் வரும்ல கலையரசனுக்கும் எனக்கும், அது அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அதை பார்த்துட்டு அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் மேகா ராஜன் தான் என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அவர் நான் பண்ணுவேன்னு அவர் நம்பினார் அந்த ரோல். அதுதான். Thank you.
madam, உங்க உங்கள் சீ உங்கள் லவ் போர்ஷன் ஒன்று வரும்.
ஓகே.
அப்போ வந்து நீங்கள் மேலாடை இல்லாத போது அவர் வந்து கிட்ட வந்து பேச வருவார்.
ம்
அப்போ பேச வர மாட்டார். ஆனால் நீங்கள் வந்து ஜாக்கெட் போட்ட உடனே பேச வருவார். ஸோ அந்த கண்டென்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன் அது மாதிரி வச்சாங்க? இப்போ வந்து
சில திங்ஸ் நானே கூட படம் பார்த்த பொழுது தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன். ஒருவேளை அவங்க அவங்க கண்ட்ரோல் போகுதுன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்களோ என்னமோ.
ரவி சார், நீங்கள் சார் உண்மையாலுமே நீங்கள் நான் உண்மையாலுமே நாதஸ்வரம் ஊத்துற மாதிரி மாறிட்டீங்க.
வணக்கம்.
அதில் ட்ரைனிங் என்ன எடுத்தீங்களா? ரொம்ப நேரம் ட்ரைனிங் கொடுத்தாரு போட்டு.
உண்மை உண்மை உண்மை. திருநெல்வேலியிலேருந்து வந்து நாதஸ்வர வித்வான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ நான் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து அதை பயிற்சி பண்ணி பண்ணேன். மியூசிக் டைரக்டர் மக்பூல் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அவார்ட் போகும்போது, ஸோ நீங்களே நேச்சுரலாக அந்த சிங்க் பண்ணுறதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னாரு. ஸோ அதுக்காகவே மெனக்கெட்டு அதை நான் ஒரு ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? Thank you.
Angamma ஒரு அம்மா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Because அதை அதை அது அந்த அந்த அம்மாவுக்கு இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. அவள் சுயமாக சில விஷயங்கள் அவளுக்காக பண்ணுறா, அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம். சுயமாக இல்லாமல் ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பார்க்குறவங்களுக்கு அவள் கெட்டவளா தெரியலாம். பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ளே வைக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்படி இருந்தாலும் தப்பு இல்லை, அப்படி இருந்தாலும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக ந- ஆக நல்லவர்களும் சொல்றீங்க, கெட்டவர்களும் சொல்றீங்க.
சொல்லலாம். எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதானே சார். நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு இது இருக்குல்ல, இப்படி இப்படியும் இருக்கு இருக்கும். நம்மளே ஒரு ப்ராப்ளி எண்டில் அவள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணாலோ என்னமோ, அவள் ஏதோ பண்ணதுக்கு அதனால தான் அவள் போகணும்னு நினச்சாளா, அப்படி கூட இருக்கலாம் இல்லையா, நமக்கு தெரியாது.
இல்லை, அந்த மருமகளை நீங்கள் ட்ரீட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கூட ஒரு ஈவிரக்கமே இல்லாமல் பண்ணுறீங்களே.
கரெக்ட், ரொம்ப தப்பாக தான் இருக்குது அது. சில அது அது எனக்கு நடி as a character பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டேன், சிலதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன். பட் ஆனால் சில இடங்கள்ல நான் கண் கூட பார்த்துருக்கேன். எப்படின்னா, ஒரு சின்ன மகனோட மகள்கிட்ட ஒரு வேற மாதிரி ஒரு அன்பு இருக்கும். பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும்பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேலே. தன் தன்னுடைய இடத்த பவரை எடுக்கிற ஒரு பெண், அது ஒரு கோவங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். லைஃப்லையும் பார்த்துருக்கேன், சில படங்கள்லையும் பார்த்துருக்கேன். எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால் அதை ஒப்புக்கொள்ள முடிஞ்சது.
இல்லை, எங்கள் ஊரில் நிறைய பேர் வந்து புருஷனை இழந்ததுக்கப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க.
ஆ
அதில் உதாரணம் எங்கள் பாட்டியும் தான்.
ஓகே.
ஆனால் எங்கள் பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன். ஏன்னா எங்கள் பாட்டி எப்படி எங்கள் அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆ okay ah okay
அந்த பெருமாள் முருகன் முருகன் கதையை நான் படிச்சிருக்கேன்.
ah
அவரும் எங்கள் ஊரை சேர்ந்தவர் தான்.
okay
அதனால் அந்த இது கரெக்டாக அப்படியே அந்த நல்லா வந்துச்சு.
okay nice okay.
ஆனால் அந்த குடும்பத்தில் இவர் நாதஸ்வர வித்வானம் எப்படி உள்ள வந்தாருங்கிறதே எனக்கு புரியல.
ஆ அவர் ஏதோ இந்த கல்யாணங்கள்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு. அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒண்ணு வச்சுட்டு இருக்காரு.
அங்கம்மா,
எஸ்,
படத்துக்கு படம் படத்துக்கு படம் வந்து அவங்க அவங்க அங்கம்மா தான்.
அவர் ஏதோ நாதஸ்வரம் பத்தி சொல்றீங்களா?
இல்லை இல்லை அம்மா, நீங்கள் உங்கள் கொஸ்டின் தான்.
சொல்லுங்க சார். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, ஃபைவ் மினிட்ஸ்.
இல்லை, படத்துக்கு படத்துக்கு படம் வேரியேஷன் சூப்பராக காமிக்கிறீங்க. இதில் கூட ரவிக்கை இல்லாமல் பண்ணியிருக்கீங்க, அழகாக இருந்தது.
ஓகே, சரி
அந்த பழைய காலத்து எங்கள் பாட்டியை பார்த்த மாதிரி தான், பைல்வான் சார் சொன்ன மாதிரி தான்.
சரி,
பட் ஆனால் அந்த படத்தில் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த சுருட்டு பிடிக்கிறது வருது இல்லை, இந்த சுருட்டுன்றது சிகரெட்டை விட பயங்கரமான ஒரு காட்டாக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அதை அவங்க கொடுக்கும்போது எத்தனை ச நீங்கள் இது பண்ணீங்க, அதை எப்படி நீங்கள் ட்ரைனிங் இது பண்ணீங்க?
எனக்கு முன்ன பின்ன பிடிச்சது கிடையாது. ப்ரொடியூசர் அஞ்சய் இருக்கார் இல்லையா, கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர், அவர் வந்து நான் அதை தான் முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எப்படி நான் பற்ற வைக்கணும், கைக்குள்ளே அந்த தீக்குச்சியை வச்சு காற்று படாமல் வச்சு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த மாதிரி ஷார்ட் நல்ல வேலை வைக்கல, ஏன்னா காற்று ரொம்ப அடிச்சிச்சு. ஆனால் சில அங்கே பிடிச்சிட்டு இருந்தவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு. எனக்கு சீரியஸாக அதுதான் வரவே வராதுன்னு நினச்சேன். அவர் வந்து நீங்கள் பற்ற வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு. நான் பால்கனியில் உட்காந்து நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன். உண்மையாக நான் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான்.
முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன். பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு. சுருட்டு வந்து அப்பப்போ சின்னதாகிடும், ஸோ பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட். பட் எதுவுமே நிறையா டேக்ஸ், ஏகப்பட்ட டேக்ஸ் போகாதனால எல்லாம் மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது. ஸோ அதனால அது ஓகேயா இருந்தது.
இல்லை, அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதாவது கிழவன்க சீரட் அந்த சுருட்டு பிடிக்கிறது வேற, அவங்க தான் அந்த புகையை உள்ளே இழுப்பாங்க.
ஆ ஓகே.
ஆனால் கிழவிகள் யாருமே உள்ளே இழுக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அது எங்கள் பாட்டிகிட்டே நான் கேட்டிருக்கேன்.
ம் ம் ஓகே. ம்
அதாவது ஒரு ஆண்மைத்தன்மை வர்றதுக்காகத்தான் அந்த சிறு அந்த சுருட்டு பிடிக்கிறது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, சிகரெட்டை அது இழுத்துட்டு உடனே விட்டுருவாங்க, உள்ளுக்குள்ளே கொண்டே போக மாட்டாங்க பெண்கள்.
ஆ ஓகே
ஏன்னா அதனால தான் அந்த கற்பம் செ செதஞ்சிரும் அப்படிங்கிறக்காக அது ஆரம்பத்துலேருந்தே பண்ணுவாங்க.
okay
அது ரெண்டாவது டைஜஷனுக்கு அது நல்லது அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது.
okay okay
அதனால தான் அந்த சுருட்டு சுருட்டு காரணம் வந்தது.
okay okay
ஆனால் எல்லாரையுமே நல்ல வேலை வாங்கியிருந்தார் அந்த டைரக்டர்.
okay
அதாவது பெருமாள் முருகன் கதையில் படித்ததை விட இது நேரேஷன் கரெக்டாக இருந்துச்சு.
ம்
நான் இந்த படத்தில் ரெண்டாவது பாகம் வந்து உங்கள் லவ் ஸ்டோரியாக வருமா?
ஆ நீங்கள் சொல்கிறத யோசிக்கலாம் சார். வேறு சிலர்லாம் கூட இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட்டு. நீங்கள் சொல்கிறது நல்லா யோசிக்க வைக்க வைக்கிது எங்களை.
என்ன காரணம்னா, அவர் நீங்கள் இடை இடையில உங்கள் சம்பந்தி வந்து பெரியாரிஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
ஆ ம்
அப்போது அது என்னன்னா, இந்த படம் வந்து அடுத்த பகுதி மறுமணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம்.
Okay okay.
அதனால் அதனால தான் ரெண்டாவது பகுதி இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி இந்த படத்தில் உங்கள் பையன் டாக்டர் டாக்டருங்கிறீங்க, அவர் ஒரு முறை கூட ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்ததில்லை, காலேஜ்லேயும் போய் பார்த்ததில்லை. அது மட்டும் இல்லை, அவரே வந்து பல்லு டாக்டருக்கு போய் வேற ஒருத்தரை கூப்பிட்டு தான் காமிக்கிறார். அப்போ டாக்டர்
அவர் ஃப்ரெண்ட் டாக்டர். ஆனால் ஃப்ரெண்டு டாக்டர், நல்ல ஹை ரெக்கமெண்டேஷன், பெரிய டாக்டர்.
இல்லை, அவர் டாக்டர் படிக்கலையோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துச்சு.
நல்லா எல் படிச்சிருக்கேன் சார்.
பொய்யா? இதுல இன்னொன்று சொல்லுங்க.
ஐயா ஃபஸ்ட்டு இது நீங்கள் நல்லா இருக்குன்னு ஓரளவுக்கு சொன்னதே வந்து ரொம்ப சந்தோஷம். பாயிண்ட் ஓகே. ஃபஸ்ட்டு பாயிண்ட், நீங்கள் தாளிச்ச பட படங்கள்ல இது நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு வெரி ஹாப்பி.
இல்லை, அது உண்மைதான்.
ஒன்று, நான் பல் டாக்டர் கிடையாது. ரெண்டாவது, நான் டாக்டர் படிக்கிறது ஊரில். நான் அங்கே ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்பில் தான் வந்து நான் அம்மாவை பார்க்கறதுக்கும் அம்மா கிட்ட அந்த லவ் மேட்டர் எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்கே வரேன். இங்கே வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணன்கிட்ட இவங்ககிட்டயும் அண்ணிக்கிட்டையும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறத நான் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ண பண்ண தான் என்னடா நான் ஒன்று சொல்லலான்னு வந்தால் இங்கே ஆல்ரெடி அவங்க வேற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இருக்காங்க. இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாகவும் சரி அவங்க மூலியமாகவும் சரி நான் அது எப்படின்னா அம்மாக்குள்ளே ஸ்லோவாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணதுனால தான் இவ்வளோ ஒரு ட்ராமா அண்ட் கான்ஃப்ளிக்டே கிரியேட் ஆகுது. மற்றபடி டாக்டர் தான் சார்.
ஆனால் நீங்கள் ஒரு நாலஞ்சு
நான் இவரை இவரை கூப்பிடுவேன். நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு. அவர் வரமாட்டார், அவர் ஹெசிடேட் பண்ணுவார். வந்திருந்தாருன்னா ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்த்துருப்பாரு. நான் என் பேச்சியை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போனால் நான் வர முடியாது, வேற வேலை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவான்.
இதுல இன்னும் இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவர் வந்து டாக்டர் படிச்சாரோ இல்லையோ, அந்த பொண்ணோட நிறைய ஜல்சா பண்றாரு படத்துல, அது நல்லா இருந்தது.
ஸோ நைஸ்.
அதை விட கொடுமை என்னன்னா,
கதை கதையோட கருவே அதுதானே சார். அதனால தானே அவருக்கு அம்மா மாறணும்னு நினைக்கிறாரு.
ஆமா தான் இல்ல அந்த பொண்ணு தான் இவரை ரொம்ப நல்லா மேய்ஞ்சுது.
தலைவன் இப்போதான் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு.
இது ஹீரோ, நீங்க அம்மா வந்து ஜாக்கெட் போடணும் போடாம இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாவே இருந்தது. ஆனா நீங்க அதுவும் லவ் பண்ற பொண்ணுக்காக தான் அவங்க நீங்க ஜாக்கெட் போட சொல்றீங்க. அதாவது வந்து பொண்ணு பார்க்க கிட்டத்தட்ட ஜா ஜாக்கெட் இல்லாத மாதிரி தானே ஒரு ஃபீல் தான். அப்போ என்ன நினைச்சீங்க? பரவாயில்ல அம்மா அப்படியே இருந்துட்டு போட்டோம்னு நினைச்சீங்களா?
இல்லை, ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும். ஏன்னா அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் the வேல தான் ஓப்பன் ஆகுது. எனக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போகிறாங்கன்றது ஒன்று. ரெண்டாவது, காலம் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு தான் அந்த தியேட்டரில் இருக்கும்போது நான் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ ஓவராலாக சொசைட்டியாக எவால்வ் ஆகும்போது எங்கள் அம்மாவுமே கொஞ்சம் ஆகணுன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்குது.
ஓகே
ஓவராலாக செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது.
ஓகே கார்த்திக் சந்தானம், ஒரு கேள்வி உங்களுக்கு. எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் இந்த கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வர்றதை ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மாதிரி நீங்கள் படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா தனி?
இல்லைங்க, இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தாங்க.
ம்
இது வரைக்கும் நாங்கள் தயாரித்த படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று ட்ரிபிள் செவன் சார்லி வந்து ரக்ஷித் செட்டி ஒரு நல்ல நண்பர், அது தமிழில் ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான். அவங்க கொட்டுக்காளி பண்ணாங்க. ஆனால் ஸ்டோன் பெஞ்ச்லேயும் நாங்கள் நிறைய இன்டர்நேஷ்னல் பண்ணிகிட்ருக்கோம், நியூஸாக வெளியே சொல்லலை, அதுதான் ஒரே வித்தியாசம். சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு, ராட்டர்டாமுக்கு ஒன்று போயிருக்கு. இதெல்லாம் பட் நியூஸாவோ இதாவோ நாங்கள் வெளியே விடலை. But we always have a passion for you know certain kind of films. And இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம். இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். அந்த அதுக்கான அப்ரிசியேஷன் அண்டு ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இது சினிமாக்கே இது நான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேங்க. Thank you.
இங்கே இங்கே ஆக்சுவலாக படத்தில் வந்து ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறீங்க, இது ரொம்ப சரளமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இல்லையா?
எனக்கு மற்ற அவங்க எழுதியிருந்த வார்த்தைகள்லாம் விட அது கொஞ்சம் பெட்டர் வார்த்தையாக இருந்துச்சு. அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சிலதெல்லாம் வந்து நான் பே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த ஃபஸ்ட்டு ட்ரெய்லரில் கூட வரும் அந்த வார்த்தை. ஸோ அதோட ரிலேட்டடாக ரெண்டு மூணு இருந்துச்சு. அதனால அடிக்கடி சொல்கிறதுக்கு ஒன்று, சிலருக்கு சில வாயில் சில வார்த்தை அப்படி பழக்கமாக வந்துடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன். சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி. ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்தது எனக்கு.
ஓகே, ப
குறைச்சிருக்கலாம், ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம். ம்
பரணி சார் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிட்டிங்களா?
பிரதர் ஒன்றும் இல்லை, ஆறே முக்காலுக்கு அங்கே ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் கால் பண்ணுறாங்க. அதுதான், வேறு எதுவும் தவறாக எடுத்துக்க வேணாம். எல்லா இயக்குநர்களும் வந்திருக்கிறதுனால ஸோ எல்லாம் கால் பண்ணி
சரி.
டேரக்டர் சார்
அந்த ஷோ இல்லை, அது இல்லை.
இல்லை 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதாக போச்சு. இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸாக அவர் கூப்பிட்டுருக்காரு, ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி. விபின் ராதாகிருஷ்ணனை பற்றி நான் சொல்லிடுறேன், அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்கெல்லாம் சொல்ல சொன்னார், அவரால் இன்னைக்கு அவைலபிளாக இருக்க முடியலன்ட்டு வந்துடுவார். ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதமும், அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து, சுதாகர் தாஸ். ஸோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும் பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கும் பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதமும் ரொம்ப ரசிக்கும்படியாகவும் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். எஸ்,
அங்கம்மாளு படம் ஃபுல்லா வந்து பீடி அந்த சிகரெட் வருது, அது அதுக்காக தான் கேட்க வந்தேன்.
பரணி சார் இங்கே,
பெண்கள் இப்ப குடிச்சாவே அதை வந்து ஒரு மார்க்கமா பாக்குறாங்க. படத்துல சட்டை கான்செப்ட் வச்சீங்க, ஏன் பீடியை சிகரெட்டை நிறுத்தணும் அப்படின்னு எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை.
படத்துக்குள்ளேயா
ஆமா, அந்த பாப்பா கடைசியா எடுத்து பீடி வைக்குது, அதே தவறானது இல்ல.
பீடி எடுக்குது கொளுத்தலை, பட் ஆனால் பண்ணுறாங்க இல்லை சார். பெரியவங்களை பார்த்து சின்னவங்க பண்ணுறதுன்றது ஒன்று நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா வீட்லையும் வீட்டில் பிடிக்காட்டா கூட டிவிலையும் அங்கேயோ பார்த்து இல்லை எங்கேயாவது பார்த்து இன்னொருத்தரை பார்த்து அது ஒரு ஸ்டைலாக பண்ணுவாங்க. என் குழந்தை இந்த மாதிரி பண்ண ஒரு ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, நான் அடிக்கடி பர்த்டே போது அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ தப்பு தான் சார், நிறைய விஷயங்கள் தப்பு தான். பட் அவங்களுக்கு தப்புன்னு தெரியுதே சார், பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி
பரணி சார் இங்கே பார்த்துருக்கோம். ஒரு சீன் எமோஷன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எப்படி ஒன் டேக்கில் பண்ணீங்களா அப்படி அது?
நன்றி நன்றி. ஆமாம் சார், சிங்கிள் டேக், ஒரே டேக். கிளைமேக்ஸ் பேசுகிறதானே சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், emotion.
ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்தில் வசனமே கிடையாது. வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கடா இவ்வளோ தான். ஸோ அதில் வந்து கிளைமேக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில் தான் அந்த விஷயத்தை நாங்கள் ஷூட் பண்ணோம். ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த சிங்கிள் டேக்கில் அந்த ஷாட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
Yeah, super, thank you.
Thank you thank you.
வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார். அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பாக, இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது. அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா?
டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோன்றது எனக்கு தெரியல சார். ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான். அதாவது அந்த கேட்டகரின்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன் சார். இப்போ படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபுளாக இருக்கா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த படத்தோட சக்ஸஸஸ் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு, இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு, இந்த படம் வந்து கமர்ஷியல் படம், இந்த படம் வந்து அறிவுள்ள படம், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி, நடிக்கிறவங்களும் சரி, டைரக்டரும் சரி நாங்கள் பார்க்கறது இல்லை. பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபிள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார். இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்போ there is a new trend, I'm sure you will be aware of it. The more you go rooted, it's called more international. We are getting back to that level. இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ஸில் ரன் பண்ணுற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்க, உங்களோட கல்ச்சருக்குள்ளே எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்களோ அவ்வளோ இன்டர்நேஷ்னலாக அது போயிட்டுருக்கு. ஸோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து they've gone rooted. Most of your questions which are very relatable to asking to the sense and sensibilities of the people is very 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 accepted. இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க, இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான். ஆனால் அந்த ஊரில் அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு பிடிக்கிறது உண்மை. அது தப்புன்னு அங்கே நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார். ஆனால் அதே நம்ம ரியாலிட்டியில் பிரதிபலிக்கும் போது தான் இது வெகுஜன மக்களுக்கு போகுன்ற போது இது ஒரு கேள்வியாக வருது. ஸோ முழுக்க முழுக்க இதை வந்து ரூட்டடாக இன்டர்நேஷ்னலாக எடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்தில் அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமாக கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. இல்லை சார், அந்த அவார்டு அந்த டெஃபினிஷனே எனக்கு வருத்தமாக இருக்கும் சார். அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நான் அதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேனே தவிர வேற வந்து இது சொல்லணும். ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடு வாங்கணுன்றதுக்காக பண்ணுறது இல்லை, எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலாக பண்ணணும் இல்லை வெகுஜனங்க மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்ணுறது இல்லை. எல்லாமே ஒரே ரீசன் தான், நல்ல படம் பண்ணணும், நியாயமாக பண்ணணும், நேர்மையாக பண்ணணும். அதை மக்கள் எவ்வளோ ஏற்றுக்கிறாங்கிறத பொறுத்து அந்த படத்தோட சக்ஸஸ் இருக்குது. இதில் வந்து இந்த ஃபிலிம் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான காரணம் வந்து the hundred percentage honesty and integrity and relatability to the roots of our culture represent பண்ணியிருக்காங்க. அந்த பெருமையில தான் ஸ்டோன் பெஞ்ச் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுது. அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்க சார். Thank you.
Geetha madam, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி மேடம். இங்கே இங்கே அதாவது அந்த பொண்ணு மரு அந்த மருமக, அந்த டாக் டாக்டர் மருமக வர்றப்போ ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் வந்து உங்களை சந்திக்கிறாங்க.
சொல்லுங்க சார்.
அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் அவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறமும் உங்கள் கோபம் தனியாத மாதிரி நீங்கள் ஒரு இது பண்ணீங்க. அது ஒரு கேள்வி. அடுத்து இந்த முன்னாடி பேசின டயலாக்லாம் நான் டேரக்டர் வந்திருந்தா அவர்கிட்ட கேட்கணும்னு இருந்தேன். இல்லை, அதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் பேசுங்க. நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்க. இந்த டயலாக்லாம் கழுதைக்கு வாக்கப்பட்ட க கிழிஞ்சு ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வருது பாருங்க. அதெல்லாம் உண்மையாக அர்த்தம் தெரியும். ஏன்னா கிராமத்து பா பாஷை பயங்கர இதுவாக இருக்கும். எனக்கே திருநெல்வேலியில் எப்படிலாம் பேசுவாங்கன்னு இந்த படம் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
நான் பேசின வரைக்கும் அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசி முயற்சி பண்ணியிருக்கேன். தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லாதது நான் பேசாம கூட இருந்திருக்கேன். அதுக்கு பதிலாக ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கெட்ட வார்த்தை ரெக்கார்ட் பண்ணிலாம் வாங்கிக்கிட்டேன். ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டு அதில் அர்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டு, நான் பாதி வார்த்தைக்கு அர்த்தம் புரியலை தான். ஸோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அர்த்தம் தெரிஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப மோசமான வார்த்தைகள் கம்மியாக யூஸ் பண்ண தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் விஷயம். ஒரு நிமிஷம் சார், அவருக்கு பதில் சொல்லிடுறேன். அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மேட்டரில் இன்னொன்று என்னென்னா சார், ஸ்லீவ்லெஸ்ன்றது ப்ளவுஸாக தான் சார் கணக்கு. ப்ளவுஸ் இல்லாததுன்றது வேற, ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவாக ப்ளவுஸாக கணக்கு. ஏன்னா இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் ப்ளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லாக கழுத்து மூடி கை நீளமாக ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க வயசு அதிகம், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சின்ன பொண்ணுன்னா ஓகே, இப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம கல்ச்சரில் அப்படி தான் யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க. இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்தில் வரல, அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஷூட் பண்ணோம், ஏன் நீங்கள் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னுவாங்க, வெள்ளையே போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள. ஸோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த வயசு அப்படின்றது ப்ளவுஸ் போட்டாலும் வயசுக்கு ஏற்ற மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க.
அது பரணி பரணி ஒய்ஃப் அவங்கள்ட்ட கொடுங்க. மேடம், இவ்வளோ பெரிய அது மேடம் ஒருத்தர் தான் இந்த படத்தை தூக்கி தோளில் சுமக்கிறாங்க. அதை தாண்டி நீங்களும் ஸ்க்ரீனில் அவ்வளோ பிரமாதமாக தெரிஞ்சீங்க. அதுக்காக ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா? நீங்கள் யார் என்னன்னு ஒன்று ரெண்டு படத்தில் பார்த்த மாதிரி இருக்கீங்க.
இல்லை, எனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல.
ஆனால்
I'm just a newcomer for this.
extra நிறையா பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி. அதை பற்றி சொல்லுங்கள்.
Thank you, thank you so much. இண்டஸ்ட்ரிக்கு புதுசு தான். ஸோ இன்னும் நாட்கள் இருக்குது தெரியறதுக்கு, ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறையா இருக்குது. So thanks to Vipin Radhakrishnan, thanks to Geetha Kailasam. எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து he she is very supportive. நிறையா ஹோம் ஒர்க்ஸ் பண்ணோம், அந்த டைலாக்ஸில் ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர், அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்டு அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது. ஸோ அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்கேருந்து நாங்கள் பழகினதும் அங் அந்த ஊர்க்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அவங்களோட வாழ்வியலை கற்றுக் கொடுத்து இன்னைக்கு திரையங்கும் அதை எங்களை பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு.
ஸ்டோன் பெஞ்ச் சார், விஜயகாந்த் சாரோடது. ஆனால் எல்லாம் வந்து சாங் தான் வச்சுட்டு இருந்தாங்க. சமீபமாக இளையராஜா சார் இஷ்யூ போகிறதுனால சாங் போகிறதில்ல. ஒருவேளை உங்கள் படத்தில் சீன் வச்சது இதனால தானா? ஏன்னா சாங் வச்சிருப்பாங்க எப்பயுமே, சாங் வச்சா பிரச்சனையாகும் அப்படின்றதுனால எடுத்துட்டீங்களா?
சார் அப்படிலாம் எதுவுமே இல்லை. இளையராஜா சாரோட நிறையா பாட்டுகள் நாங்கள் பண்ண நிறையா படங்களில் வந்திருக்கு சார். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்ததில்லை. ஏன்னா அதுக்கு என்ன ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணோமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு. ஸோ இது அந்த மாதிரி ரீசனிங்லாம் எதுவுமே கிடையாது சார். டைரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம் தான். ஸோ இந்த கேள்வி எனக்கு அங்கேருந்து வரல, நானும் இந்த கேள்வியை கேட்கல.
டேரக்டர் இல்லைன்றதுனால உங்ககிட்ட கேட்டேன்.
இல்லை இல்லை அதான் அவர் வேணும்னு சொல்லியிருந்தாருன்னா நாங்கள் வாங்கி கொடுத்துருப்போம். அங்கே அந்த அந்த சாங் ரீசனிங் எனக்கே உண்மையிலே இப்போ இங்கே ஷோவில் என்ன ரன் ஆச்சுன்றது தெரியல. But we have actually requested for that song and it's been approved also. So நான் என்னன்றதை செக் பண்ணிட்டு சொல்கிறேன் சார்.
கீதா மேடம், மேடம் நீங்க பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தீங்க. பாலச்சந்தர் சார் வந்து இந்தியாவிலேயே பெரிய விருது, தாதா சாஹிப் விருது, நிறைய தேசிய விருது. கைலாசம் சார் டாக்குமெண்ட்ரியில இருந்து அவ்வளோ பெரிய விருது. உங்க குடும்பத்தில் உள்ள ஆட்கள் படத்தில் நடிச்சவங்க கம்பெனிலாம் அவ்வளோ நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு சேர்ந்தவருக்கோ தேசிய விருது கிடைக்குமா? பாலச்சந்தர் சார் இருந்தால் உங்களை பற்றி நம்ம பக்கம் பக்கமாக லெட்டர் எழுதிப்பார் கண்டிப்பாக பாராட்டிட்டு. அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, எழுதி கொடுத்துருப்பாரு டெஃபினட்டாக. நிறைய பாராட்டு கடிதங்கள் நான் சிறுகதைகளை படித்து எழுதி கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு. பட் என்னால் கற்பனையில் என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்ல முடியல, அது நீங்கள் கூட கற்பனை பண்ணிக்கலாம். ஸோ விருதுகள் டெஃபினட்டாக நான் தேசிய விருதுகள் கிடைச்சா நல்லாயிருக்கும், கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எனக்கு கிடைக்கும். டீசரை பார்த்தே உங்ககிட்ட நீங்களாம் தான் சொன்னீங்க, டீசரை பார்த்தே சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டேன். ஸோ நன்றி.
Sir Karthik sir.
ஆமாம், அவ பாவம் சார், ரொம்ப வருத்தப்பட்டா, ரொம்ப கோவப்பட்டா சார். ஆனால் எனக்கு அ- அடிக்கிறதுல உடன்பாடு இல்லை, ஏன்னா அது அவ்வளோ கரெக்ட் இல்லை. பட்டு அவள் பாவம் சார், ரொம்ப ஃபீல் பண்ணா. கிளைமேக்ஸ் சீனில் கூட அவ முடி பிடிச்சிக்க முடிய கலைக்காத, அதே அடுத்த டேக்கு முடி இது பண்ணோன்ட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா வலிக்கவும் செஞ்சுச்சு. அடிச்சது லைட்டாக விழுந்துச்சு போல சார், ரெண்டு மூணு டேக் போச்சு. எஸ்.
இந்த படத்துல தயாரிப்பாளர் இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம் மூணு பேர் இணைஞ்சிருக்காங்களே, இது இயல்பா வந்துச்சா இல்லை வேணும்னே பண்ணீங்களா?
என்ஜாய்.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கெல்லாம் படம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி கிறிஸ்டின் முஸ்லீம் அதெல்லாம் பார்த்து,
அது நீங்க பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ஆமாம், இப்போ இப்போ தான் மைண்டில் வருது அது அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி இல்லை,
என்ன காரணம்னா, நான் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முந்நூறு படம் பார்க்குறேன். எந்த ஒரு படத்துலையும் இந்த மும்மதத்தை சேர்ந்தவங்க இல்லை.
நல்லா இருக்குல்ல sir?
நல்லா இருக்கு.
sir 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 உங்ககிட்ட தான் சார் மைக் மட்டும்.
Thank you thank you thank you.
கார்த்திக் சார், அந்த மூவி மக்கள் கிட்டக்க போய் சேருதான்னு கே கேட்டா அது வந்து இன்னும் இன்னமும் கேள்விக்குறியோட தான் இருக்கு. எத்தனையோ தேட்டர்ஸ்ல வந்து ஸ்லோ ஷோ கேன்சல் ஆகக்கூடிய அந்த சோர்ஸ் ஆஃப் பாயிண்ட்ல தான் இருக்கு. தேட்டரும் பார்த்தீங்கன்னா இமேஜ் பார்க்குறாங்க, இந்த ஸ்டார் வேல்யூ மூவி தான் நாங்கள் இறக்குவோம், இந்த ஸ்டார் வேல்யூ ரீ ரிலீஸ் கூட ஆக்குறாங்க தவிர, ஆனால் இந்த மாதிரியான மூவிகள் வந்து அங்கீகரிக்கவே மாட்டேங்காங்க. என்ன காரணம்?
இல்லை சார், இது இந்த கேள்விக்கு காரணம்னு ஒன்றும் இல்லை சார். ஆக்சுவலி ரியாலிட்டி பார்த்தோம்னா வந்து ஒரு ஃபேஸுன்றது வந்து தேவைப்படுது எ- எந்த ஒரு படமாக இருந்தாலுமே. ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து தியேட்டரில் படம் பார்க்குறதுக்கு ஒரு ரீசனிங் தேவைப்படுது. ஏன்னா including the cost which is incurred for family to come and watch the film. But அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு சின்ன படங்களும் நிறையா வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கு சார். ஆக்சுவலாக அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில தான் நாங்கள் இந்த படத்துக்குள்ளே வந்திருக்கோம். எங்களுக்குமே இது புது முயற்சி. இந்த படம் முடிஞ்ச பிறகு தான் நானே இதில் வந்து ஒரு ஆரா- ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னன்றதை ரெடி பண்ண முடியும் sir. But we are all believing that this film will do justice to what is been created. அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார். நீங்கள் நம்ம பேசுகிற வணிகம் வந்து அந்தந்த படம் சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்குது. ஸோ இதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமாக தான் பார்க்குறோம். இந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். அது through the theatre, through O T T, through satellite, எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு நம்புகிறோம். இன்னும் ஒரு டூ வீக்ஸில் we will be able to have an answer to this sir. அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் sir. Thank you sir.
The photograph.
இல்லை, அந்த Christian, Hindu, Muslim first one to do it and history புக்கில் இடம் பெற்றுவோம்னு நினைக்கிறேன். Lovely, thank you for.
நல்லது டேய்.
Thank you sir.